Prem, நீ என்ன ஜாதி?
ஓகேவி.
ஓகேவியா? அப்படி நான் கேள்விப்பட்டதே இல்லையடா.
ஒருத்திக்காக வாழ்ற ஜாதி.
போடா ஓபிகே.
ஓபிகேவா?
Jetty போட்டிருக்கியா?
என்ன கேக்குற?
நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. Jetty போட்டிருக்கியா?
போட்டிருக்கேன்.
போட்ட ஜட்டியோட வா, உன்னை கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
இந்தடா எனக்கு கல்யாணம் வந்துரு.
என்னடி லவ் பண்ணும்போது எனக்கு அம்மா மாதிரிலாம் சொல்லியிருந்த.
அதான்டா அம்மா நான் இருக்கேன், அப்பா வேணும்ல, அப்பா வேணும்ல, அதுக்குதான்.
உனக்கு என் ஆபீஸ்ல பிரியா தெரியும்ல?
ஆமா.
அவளை உனக்கு பேசி முடிச்சிடலான்னு இருக்கேன்.
எனக்கு அவ மேல ஒரு கண்ணுதான், ஆனா உன்னை பிரிஞ்சு நான் எப்படி?
உனக்கு என்னடா குறை? கை நிறைய சம்பாதிக்கிற, நேரத்துல வீட்டுக்கு வர, இதை விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன வேணும்?
கரெக்டு தான். இப்பவாது ஒரு புருஷனா உன் பேச்ச கேட்டு என் மனசை கல்லாக்கிக்கிறேன்.
உனக்கு ஓகேன்னா சொல்லு, இப்பவே போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம்.
இதாவது வாசப்படி நடக்கட்டும். அவ வேண்டாம், அவ நல்லா இல்ல. உங்க ஆபீஸ்லயே ராதிகா இருக்கால, அவ வேணா சொல்லிரு, எனக்கு ஓகே தான்.
உனக்கு இந்த ஆசை வேற இருக்கா? தம்பி ஒரு நிமிஷம் வை, நான் கூப்பிடுறேன்.
போய் வா போய் வா போய் வா போய் வா.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி. என்னால தாங்க முடியல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு நீ கெஞ்சி.
அவ மச்சான், அவ கால் பண்ண மச்சான்.
அவனும் உன் லைஃப்ல இருந்து போயிட்டால.
எக்ஸ் கால் பண்றான் இவ்வளோ நாள் கழிச்சு. ஹலோ.
ஹலோ.
சொல்லு.
எப்படிடா இருக்க?
நான் ஏதோ இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கணுமேனு இருக்கேன்.
என்ன திடீர்னு இப்போ கால் பண்ணியிருக்க?
உன் நினப்பாவே இருக்குடா. உன்னை நினைச்ச அழாத நாளே கிடையாது. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோனோன்னு தோணுது. இப்பயும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சரி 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 சரி, இப்போ எங்கே இருக்க?
செகண்ட் டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்டா.
எதற்காக மறுபடி?
சரி, எந்த ஒயின் ஷாப்பு?
இந்த திருநெல்வேலியிலேருந்து வந்த பொண்ணுங்கப்பா.
இங்க பாரா குண்டூஸ்.
குண்டூஸ் குண்டூஸ் கூப்பிடுறப்பெல்லாம் நீ செல்லமா கூப்பிடுறியாக்குன்னு நினைச்சேன். இப்ப தெரியுது நான் குண்டா இருக்கிறது உன் கண்ணுல உறுத்துதுன்னு. ஐயா, உன்னை கட்டிட்டு வந்து நான் ஒல்லியா தானே வந்தேன், அழகா தானே இருந்தேன்.
இது தேனாட்டம் இனிக்கும் பழம் பழம் இது அழுக்கின.